வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காதி காட்டன் saree தான் பார்க்க போகிறோம். அந்த saree எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குறது எல்லாமே காதி காட்டன் saree தான். இது வந்து பியூர் காட்டன் saree தான். இதில் வந்து பிளைன் saree நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா பிரிண்ட்டு தான். அந்த ஒரு ஃப்ளார் பிரிண்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ளார் வந்து பாடி ஃபுல்லாகவே வரும். மற்றபடி இதுக்கு டிசைனர் ப்ளவுஸு கிடைக்கும். உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸுமே அந்த saree என்ன கலர் இருக்கோ அதே கலரில் உங்களுக்கு ஒரு ரன்னிங் ப்ளவுஸுமே வந்துடும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் saree delivery ஆகிறதுக்கு பத்துலேருந்து பன்னிரெண்டு நாள் கம்பல்சரி ஆகும். இது வந்து வெஸ்ட் பெங்கால்லேருந்து அந்த saree வரும். அதனால உங்களுக்கு இவ்வளோ டிலே ஆகுது. இந்த சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் வரைக்கும் இருக்கும். எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் கொடுத்துருப்பாங்க. ரன்னிங் ப்ளவுஸோட லென்த்து வந்து ஒன் மீட்டர் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கலம்காரி பிரிண்ட் ப்ளவுஸுமே கொடுத்துட்றாங்க. இந்த ரேட்டுக்கு இது ஒர்த்தானா கண்டிப்பாக ஒர்த்து தான். இந்த சாரியுமே வந்து உங்களுக்கு ஒர்த்தாக தான் இருக்கும். இந்த சாரியில் வந்து டபுள் ஷேட் தெரியும். அதாவது ரெண்டு கலர் நூல் போட்டு இந்த சாரீ பண்ணியிருப்பாங்க. சில சாரீ மட்டும் சேம் கலர் நூலே போட்டிருப்பாங்க ரெண்டு சைடுமே. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ளவுஸுமே நல்லா குவாலிட்டியாக தான் இருக்கும். இந்த ப்ளவுஸோடு நீங்கள் இந்த சாரியை வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இதுக்கு ஸ்டார்ச் போடணும் அவசியமே கிடையாது. சப்போஸ் நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்கன்னா தாராளமாக இந்த சாரீ வாங்கிக்கலாம். நார்மலாக வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்துட்டு லைட்டாக அயன் பண்ணி நீங்கள் கட்டினாலே போதும், அப்படியே நிற்கும். நார்மலாக காட்டன் சாரீக்கு எல்லாருமே கஞ்சி போடுவாங்க. ஆனால் இந்த சாரீக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ச் போடணும் அவசியமே இல்லை. இந்த சாரியோட ஸ்பெஷலே அதுதான். உடம்போடையும் ஒட்டியிருக்கும், ஆனால் ஒட்டாமலும் தெரியும். அந்த மாதிரியான ஒரு சாரீ தான் இந்த காதி காட்டன் சாரீ. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டிங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். எப்போதுமே உங்களுக்கு சாரீ கைக்கு வந்தபோது ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்கு அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலும் இல்லை ஏதாவது ப்ராடக்ட் மிஸ் ஆயிருந்தாலும் உங்களுக்கு அதை நம்ம கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி தந்துடுவோம். அதுக்காக தான் வீடியோ கேட்குறோம். வீடியோ இருந்தால் மட்டும்தான் ரீப்ளேஸ் பண்ண முடியும், இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ண முடியாது. இந்த சாரீ கலர் போகுமான்னு நிறைய பேருக்கு டவுட் உண்டு. இந்த சாரீ சுத்தமாக கலரே போகாது. நீங்கள் சாரீ எப்படி வாங்குறீங்களோ அதே கலரில் தான் இருக்கும். ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம், நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் லைட்டாக டிஃப்ரென்ஸ் இருக்கும் சாரியில்.
நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் தான். அது உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். இதில் நிறைய கலர் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாரும் கட்டுற மாதிரியான ஒரு சாரீ தான். வயசானவங்களும் கட்டிக்கலாம், யங் ஏஜில் இருக்கவங்களும் கட்டிக்கலாம், மிடில் ஏஜில் இருக்கவங்களும் கட்டிக்கலாம். இதில் முக்கியமாக மெயின்டைன் பண்ணுறது நான் ரொம்ப ஈஸின்னு சொல்லியிருப்பேன். சப்போஸ் உங்க நீங்கள் கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து கொசுவம் வைக்கிறதுக்கு நிறைய வரல அப்படிங்கும்போது நீங்கள் ரன்னிங் ப்ளவுஸை கட் பண்ணாமல் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரன்னிங் ப்ளவுஸ் வந்து முந்தானையில் வராது, முந்தானையில் அழகான டேஸு கொடுத்துருவாங்க. அதனால ரன்னிங் ப்ளவுஸ் வந்து உள்ளே தான், பாடி உள்ளே தான் இருக்கும். நீங்கள் அதை அப்படியே கூட நீங்கள் ஃப்ளெட்ஸ் வச்சுக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியில் வந்து இல்லை எனக்கு இது வேண்டாம் நான் ப்ளவுஸ் தைச்சிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இதுக்கு மட்டும் இல்லை வேறு எதுவும் சாரிக்கும் நீங்கள் இது மேட்சிங் ப்ளவுஸாக தைச்சிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு ஒரே ப்ளவுஸ் வாங்க, ஒரு சாரீ வாங்கினா அதை வந்து ரெண்டு விதமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கலம்காரி ப்ளவுஸையும் வேறு சாரீக்கு வந்து மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம், பிளெயின் சாரியும் வேறு சாரீக்கு மேட்ச் போட்டு பண்ணி போட்டுக்கலாம். இந்த சாரீ கூட கட்டும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நிறைய மாதிரி உதவும் இந்த சாரீ. அதே மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்கும், கட்டிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் தேவையில்லை. ஒவ்வொரு கலருமே பார்க்க அழகாக இருக்குது. எந்த கலர் வாங்கன்னு கன்ஃபியூஸ் ஆயிரும் நம்ம அது கண் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா. இது வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.